உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். எத்தனை பேர்த்துக்கு எனக்கு அருமையான சொந்தக்காரர்கள் கிடைத்திருக்கிறார்கள், நான் வாழ்வதுதான் அவர்களின் லட்சியம் அப்படின்னு எத்தனை பேர்த்துக்கு இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். இறைவன் என்ன பண்றான், ஒரு துன்பத்தை கொடுத்து கஷ்டத்தை கொடுத்து, டே அறிவு கெட்டவனே, உன்னை சுற்றி இருப்பவர்கள்லாம் எப்படிப்பட்டவங்க பாடுறா அப்படின்னு காட்டுறான். சொர்க்கம் நரகம் என்ற ஒன்று இருக்கிறதா இல்லையா, இது வந்து ஒவ்வொருவரும் அனுபவபூர்வமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். எல்லோரும் சொல்வது போல இந்த சொர்க்கம் நரகம் என்ற இரண்டு எங்கேயோ புறத்தில் வெளி உலகத்தில் வேறொரு உலகத்தில் இருப்பது கிடையாது. இப்படி ஒன்று கிடையவே கிடையாது. எப்போதெல்லாம் நீங்கள் உங்கள் மனதிற்கு, உங்களுடைய அறிவிற்கு, உங்களுடைய சிந்தனைக்கு ஒத்துப்போகக்கூடிய மனிதர்களோடு ஒன்றாக அமர்ந்து ஒரே மாதிரியான விஷயங்களை பேசி மகிழ்ச்சியாக இன்பமாக உணர்கிறீர்களோ, உங்களுக்கு நீங்களே கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுறீங்களோ, அந்த இடத்திற்கு பெயர் சொர்க்கம் என்று பெயர். எப்போதெல்லாம் உங்களுக்கு முற்றிலும் மாறுபட்ட மனிதரோடு உட்கார்ந்து வேண்டா விவாதங்கள், வீண் விவாதங்கள், அது போன்ற குரோத மனோபாவத்தோடு அந்த மனிதர்களை தொடர்பு கொள்கிறீர்களோ, அது நரகம் என்று பெயர். இப்போ யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வந்தபோது அந்த மனிதர்கள் உங்கள் கூட எவ்வளவு தூரம் அட்டாச்மெண்ட்டாக இருந்தாங்களா, டிட்டாச்சாக இருந்தாங்களா? அவர்களுக்கும் உங்களுக்கும் சிந்தனையில் எவ்வளவு மாறுபாடு இருந்தது, அதனால் எவ்வளவு வேதனைகள் உங்களுக்குள் வந்தது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நரகத்தில் ஏற்கனவே நீங்கள் இருந்த அனுபவத்தை பெறுவீர்கள். அதே போல் எப்போதெல்லாம் நான் மகிழ்ச்சியாக இருந்திருக்கேன், என் வாழ்க்கையில் நான் என்னைக்காவது ஒரு நாளாவது நிம்மதியாக இருந்திருக்கிறேன்னா, அப்போ என் கூட யார் இருந்தாங்க, இந்த சூழல் எப்படி இருந்துச்சு, அது சொர்க்கம் என்று பெயர். வள்ளல் பெருமானார் ஒருமையோடு நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர். ஒருமை வேணுங்கிறார், அவன் உத்தமருங்கிறார். ஒருமைனா என்னன்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒருமை அப்படின்னா என்னென்னா, இப்போ நாம் எல்லாம் ஒரு ஃப்ரீக்குவென்சியில் உட்காந்து இறைவன் இப்படியெல்லாம் சிந்திக்கிறோம், புரியுதுங்களா? அன்பு, கருணை, தயவு, இதை பற்றி ஒரே இடத்துல கூடி அதை பற்றி யோசிக்கிறோம். இதுதான் ஒருமை என்று பெயர். ஒரே மாதிரியான மனோபாவத்தோடு இப்படிப்பட்ட ஒருமையோடு சிந்திக்கக்கூடியவர்கள் உத்தமர்கள். அப்படிப்பட்டவர்கள் உறவு வேண்டும்ங்கிறார். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். அவன் கூட சேர்த்தீராத என்ன, ஏன் கெடுத்து விட்டுருவான். யார? வள்ளலாரே கெடுத்து விட்டுருவான்.
அப்போ அகவினத்தார் புறவினத்தார்னு பிரிச்சிடுறாரு. நீ மனிதர்களாக இருக்கிறாருன்னு எல்லாரையும் மனிதர்கள்னு பார்க்கக்கூடாது, சேர்த்திக்க முடியாது. அப்போ இந்த ஒருமை இருக்கக்கூடியவர்கள் உத்தமர்களாக இருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் நாமும் சேரும்போது சொர்க்கத்தில் இருப்போம். சிந்தனைகள் வளரும், அறிவு வளரும், ஞானம் வளரும். இதற்கு மாற்று சிந்தனையில் உள்ள இவர்களோடு உள்ள அவன் பார்க்குறப்பயே தெரியும், உள்ள ஒன்று நினைப்பான், வெளியில் ஒன்று பேசுவான். அது நீங்கள் பார்த்தாவே உலகியல்ல எல்லாரும் மெச்சூர்டு டீம், இது பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும், இவன் ஏன் இப்படி பேசுகிறான், இவனுக்கு என்ன தேவை அப்படின்னு தெரிஞ்சிடும். அவனை புறவினத்தார், அவன் உறவு வேண்டாம் அப்படிங்கிறாரு. ஏன்? அவன் உறவு ஒன்றே போதும், நம்ம மன நிம்மதி அழித்து எல்லாத்தையும் அழிச்சிருவான். நல்லா இருக்கியா? நல்லா இரு, நல்லா இரு. இவன் நல்லா இருங்கிறானா, நல்லா என்னடா சொல்ல வரான்? அவனை பார்த்தாலே அடி வயிற்றுல ஒரு பயம் வருதா? அந்த ஒருமை கெட்டு போதா இல்லையா? அவனை பார்த்தாலே ஏதோ ஒரு இரிட்டேஷன் ஆகுதுடா, இவனை பார்த்தாலே ஒரு மாதிரி ஆகுதா இல்லையா? அதுதான் ஒருமை இல்லாத மனோபாவம். அவங்க உறவே வேணாங்கிறார். இப்போ இப்போ அடுத்த கேள்வி கேட்பீங்க, என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, என் பொண்டாட்டியே அப்படி பண்ணுது, என் புருஷனே அப்படி பண்ணுறாங்க, எங்கள் அப்பா அம்மாவே இப்படி பண்ணுறாங்க, கூட பிறந்தவங்க என் குழந்தைங்களும்.
வீட்ல இருக்க இல்ல, எல்லாருமே அப்படிதான் இருக்கிறாங்களா?
அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, ஒருமை அவ்வளவு எளிதில் வராது. ஒருவன் செய்த தவத்தினுடைய பயனால், புண்ணியத்தினுடைய பயனாகத்தான் என்ன பண்ணுவான், அன்பு, கருணை, இரக்கம், தயவு போன்ற குணங்களே ஒருவனுக்குள்ள வரும். அப்படிப்பட்டவன் தான் என்ன பண்ணுவான், அதை வளர்த்து கொள்வதற்கு மற்றவர்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணமே வரும். ஆனால் இந்த உலகம் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
ஆப்போசிட்டா இருக்கு.
அப்படியே முரண்பாடு. என்ன முரண்பாடு? ஒரு அன்பை பற்றி ஒருத்தர் சொல்கிறாரு, தயவை பற்றி சொல்கிறாரு, வள்ளலாரை பற்றி சொல்கிறாரு. ரெண்டு நாள் வகுப்புக்கு போயிட்டு வரணும்னு என்ன சொல்கிறாங்க? க்ளோஸ். அங்கே போறியா, இரு, எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ஒன்று பாரு என்ன பண்ணுற நீ வரத்துக்குள்ளே, க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இதே ஒரு குடியாரருக்கு போகிறாங்க, தண்ணி அடிக்க போகிறாங்க, சீக்கிரம் அவன் நெஞ்சு நிமித்திக்கிட்டு போகிற மாதிரி ஒரு மா மாறி போச்சு. இதுதான் உலகியல். உலகியல் அப்படி தான் இருக்கும். நீங்கள் அதை பற்றி வருத்தப்படாதீங்க. இப்போ உங்களுக்கு இருக்கிற மனைவி வந்து இப்போ வந்த மனைவி கிடையாது. இது மாதிரி லட்சம் மனைவியை பார்த்துட்டீங்க, அப்பா அம்மா கோடி அப்பா அம்மாவை பார்த்துட்டீங்க, கோடிக்கணக்கான பிள்ளைங்களை பார்த்துட்டீங்க. புரியுதுங்களா? அதோடைய அனு அந்த ஞாபகம் இல்லை, அவ்வளோதான். ஆன்மநேய சகோதரத்துவம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வள்ளல் பெருமானார் பயன்படுத்துகிறார். அப்படின்னா என்ன ஆன்மநேய சகோதரத்துவம்னா என்ன? உலகில் மனிதர்கள் எல்லோரையும் ஆன்மா வடிவா இறை வடிவா பார்க்குறோம். புரியுதுங்களா? அந்த ஆன்மா மனித தேகம் எடுத்திருக்கிறது, நாம் பேசுறது புரியுது. அப்படிப்பட்ட ஆன்மா எப்படிப்பட்டது? எனக்குள் எப்படி இருக்கிறேனோ அதே போலத்தான் அவனையும் நான் பார்க்குறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்குள் எப்படி நான் என்னை பார்த்து கொள்வேனோ அதே போல பிறரையும் பார்க்கக்கூடிய மனோபாவம் வந்துருச்சுன்னா அவன் சகோதரன் ஆயிட்டான்.
சகோதரன் ஆயிட்டான். அப்போ என்ன ஆயிடுச்சோம், எவருக்கெல்லாம் இந்த ஒருமையோடு இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒன்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்னஸ்னா ஒரே மாதிரியாக அந்த ஃப்ரீக்குவென்சியில் இருக்கக்கூடிய மனிதர்கள். அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொந்தக்காரராக இருக்கணும்னு அவசியம் இல்லை, கூட பிறந்தவங்களா இருக்கணும்னு அவசியம் இல்லை, சொத்துல பங்கு தரணும்னு அவசியம் இல்லை, எதுவுமே அவசியம் இல்லை. ஆனால் ஒன்னஸ் இருக்கும். அதுதான் உண்மையான பந்தம். அதுதான் உங்களையும் மேல்நிலைக்கு அழைத்து செல்லும். விதியினுடைய வசத்தால் செய்த பாவங்களின் பயனாக பிறந்தீங்க. பாவத்தில் பிறந்தா சொந்தக்காரன் மட்டும் எப்படி நல்லவனா இருப்பான் சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர்த்துக்கு எனக்கு அருமையான சொந்தக்காரர்கள் கிடைத்திருக்கிறார்கள், நான் வாழ்வதுதான் அவர்களின் லட்சியம் அப்படின்னு எத்தனை பேர்த்துக்கு இருக்கான் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு அமைந்த சொந்தக்காரர்கள் உலகத்தில் யாருமே கிடையாது, நான் முன்னேறுவதில் தான் அவர்களுடைய ஒட்டுமொத்த மூச்சையும் முழு மூச்சாக கொண்டு செயல்படுகிறார் சொல்ல முடியுமா? எப்படா ஓடுவாங்கண்ணே? யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் சொல்லு, எப்படி ஓடுவாங்கண்ணே சொல்லு, யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் சொல்லு. நம்ப மாட்டேங்கிறான், என்னமோ பண்ணுறான், சொல்ல மாட்டேங்கிறான். இரு இரு ஒரு நாள் கையும் களவுமா மாட்டிக்கிட்டு வருவான் பாரு, அவன் வீதிக்கு வருவான் பாரு, அப்போ பார்த்துக்கிறான் பாரு அப்படிங்கிறான். ஆனால் நமக்கு முன்னாடி பேசும்போது வேற மாதிரி பேசுகிறான், பின்னாடி பேசும்போது முழுசு வேறுபட்டவனா இருக்கான். இந்த மானங்கெட்ட மனம் என்ன பண்ணுது, அவன் பேசுனது ஒரு பெரிய பேச்சா எடுத்து வச்சு, பார்த்து இப்படி பேசிட்டானே, நீ எல்லாம் உயிரோடு இருக்கியா, போச்சே மானம் போச்சே அப்படின்னு சொல்லி குற்ற உணர்ச்சியிலே உட்கார வச்சிருக்குது. அதை நினச்சி எத்தனை நாள் வருத்தப்படுறோம், எத்தனை நாள் வேதனைப்படுறோம். ஆனால் உண்மை என்ன? அப்படி ஒரு சூழ்நிலை வராவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் அவனுடைய உண்மை முகம் தெரியாமையே போயிருக்குமே. இறைவன் என்ன பண்ணுறான், ஒரு துன்பத்தை கொடுத்து கஷ்டத்தை கொடுத்து, டே அறிவு கட்டவனே, உன்னை சுற்றி இருப்பவர்கள்லாம் எப்படிப்பட்டவங்க பாடுறா அப்படின்னு காட்டுறான். அதுக்கு என்ன பண்ணணும்? இறைவனுக்கு நன்றி சொல்லணும் தினமும். எத்தனையோ நாள் இவன் என்னை காப்பாற்றுவான்னு நினச்சிட்டு இருந்தேன், இவன் என்னை கூட்டிகிட்டு போய் இது பண்ணிடுவான்னு நினச்சிட்டு இருந்தேன், இன்னைக்கு அவனோட உண்மையான சுயரூபத்தை காட்டி விட்டாயே இறைவா, உனக்கு கோடான கோடி நன்றி, இதற்காக இன்னும் கோடி துன்பங்களை எனக்கு கொடுன்னு சொல்லி துன்பத்தை கேட்டு வாங்கணும். ஏன்? அப்போ தானே கூட இருக்கவன் எல்லாரோட இதுவும் தெரிஞ்சு போயிடும். இந்த ஒரு சின்ன கதையை எந்த அளவுக்கு உள்வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இதற்கான விளக்கம் கிடைக்கும். ஒரு ஊரில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அம்மா இருக்குது. அந்த பெண்மணியை வந்து அந்த ஊரே சேர்ந்து ஒதுக்கி வைக்குது. இந்த பெண் வந்து தீண்டத்தகாதவள், யார் கூடயும் சேரக்கூடாது, அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாது, ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறோம், ஊருக்குள்ளே விடவே கூடாது, ஊர் கட்டுப்பாடு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த அம்மா என்ன பண்ணுவோம், பாவம் அனாதை. அனாதைக்கு யார்? ஆண்டவனே கதி. ஆண்டவன் அங்கே ஒரு பிள்ளையார் அரச மரத்தடியில் போய் உட்காந்துக்குது. உட்காந்துக்கிட்டு ஊருக்குள்ளேயே போகாது, அப்படியே உட்காந்துட்ருக்கோம். அங்கேயா பார்த்தா ஏதாவது அந்த மரத்தடியில் யாராவது சோறு போட்டு போனால் எடுத்து சாப்பிடும். அங்கேயே வா கால காலத்தை கழிச்சிட்டு இருக்கு. ஒரு நாள் திடீர்னு பார்த்தீங்கன்னா பயங்கர மழை அடித்து வெள்ளம், நல்லா பிள்ளையார் கோயிலெல்லாம் வெள்ளம், நிற்கிறதுக்கு இடமில்லை.
ஒன்றதுக்கும் இடம் இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த அம்மா அப்படியே தத்தி தத்தி போய் அந்த ஊர்க்காரங்க அந்த எல்லைக்கிட்ட போயிட்டு அங்கே வந்து அந்த கேட்டை தட்டுது. ஐயா யாராவது இருந்தால் திறங்க, இன்னைக்கு ஒரு ராத்திரிக்கு உள்ளே வந்துடுறேன், என்னால் முடியல, குளிருது, காய்ச்சல் வர மாதிரி இருக்குது, மழை வேற விட மாட்டேங்குது, அங்கேயும் எல்லாம் ஈரமாக இருக்குது, ஒரு ராத்திரிக்கு விடுங்க. விட முடியாது அப்படின்றாங்க. இந்த அம்மா என்ன பண்ணும்? சரி, அங்கேயும் வெள்ளம் அதிகமாகிட்டே இருக்குது, இனிமேல் அங்கே இருந்தாலும் முடியாதுன்னு சொல்லிட்டு அதே அரச மரத்துக்கு வந்து மெல்ல மெல்ல ஏறி மரத்தோட ஒரு கிளையில் போய் உக்காந்துக்குது. தண்ணி அதிகமாகிட்டே இருக்குது. யோசிச்சு பாருங்க, இத்தனை மனிதர்கள் இருந்தும் உயிரே போகக்கூடிய நிலை வந்த போதும் ஒருத்தன் அந்த கேட்டை திறந்து விடலை. அப்படியே இருந்தான், கல் மாதிரி இருந்தான். இந்த அம்மா இப்போ கிளையில் உட்காந்துட்டு இருக்குது, மழை வந்துக்கிட்டே இருக்குது, அப்படியே பயங்கரமாக இடி சத்தம் எல்லாம் கேட்குது. அந்த அம்மா அப்படியே கீழே பார்க்குது, தண்ணி, சாமியை பார்க்குது, சாமியும் முழுங்கி போச்சு. அப்படியே மேலே பார்க்குது. திடீர்னு ஒரு மின்னல் வானத்தில் வருது, ஒரே ஒரு மின்னல் தான். அடுத்த செகண்ட் அந்த அம்மா என்லைட்மெண்ட் ஆயிடுது, முக்தி அடைஞ்சிருது, சமாதி நிலைக்கு போயிடுது. இந்த பேரின்ப சகசரம் எதை புத்தன் அடைந்தானோ, போதி சத்துவனாக மாறினானோ, அதற்குள் அந்த பெண்மணி நுழைந்தாள். என்லைட்மெண்ட். மறுநாள் மழை அடங்குகிறது, அந்த அம்மா கீழே இறங்கி வருது. அந்த ஊரில் போய் எல்லாரையும் கூப்பிட்டு அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து காலில் விழுந்து கும்பிடுது. மகானுபாவர்களே, உங்கள் எல்லாத்துக்கும் கோடான கோடி நன்றி. ஏன் தெரியுமா? எவனாவது நேற்று பரிதாபப்பட்டு இந்த கதவை திறந்து விட்டுருந்தா நான் இந்த நிலைமையை அடைஞ்சிருக்க மாட்டேன்டா சாமி, கதவை சாத்தி வச்ச வரைக்கும் ரொம்ப நன்றிடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, கண்ணீர் மல்க நன்றி சொல்லிட்டு போயிருது அந்த ஊரை விட்ட. இப்போ புரியுதுங்களா இறைவன் ஏன் ஒரு நாள் தனிமைப்படுத்துகிறான்னு? ஏனென்றால் எப்போது நீங்கள் தனிமைக்குள் செல்கிறீர்களோ அப்போது நீங்கள் உங்களுக்குள் செல்கிறீர்கள் என்று அர்த்தம். என்னை நானே எதிர்கொள்வதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய சேலஞ்சிங் டாஸ்க். என்னை நான் எதிர்கொள்ளணும், என்னுடைய சுயத்தை எதிர்கொள்ளணும். அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு தான் நாம் வேலைக்கு போகிறோம். நாம் எல்லா விதமான ஒரு நாள் ஆக்டிவிட்டி எடுத்து பாருங்கள், எல்லாமே என்னை நானே தவிர்க்கிறதுக்காக செய்கிறது தான். பத்து நிமிஷத்துக்கு ஒரு தாட்டி ஏன் நான் செல்ஃபோன் எடுத்து பார்க்குறேன்? அப்புறம் நான் என்னை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருவேன். எப்போதெல்லாம் நீங்கள் உங்களை பற்றியே யோசிக்கிறீங்களோ அப்போ என்ன ஆகும்? தற்கொலை தான் தீர்வு, குழப்பமாயிரும், இதுக்கு மேலே நம்ம வாழ முடியாதுன்னு ஆயிரும். அதனால் என்ன பண்ணுறோம், நான் என்னை எதிர்கொள்ளக்கூடாது, எல்லா விதமான சினிமா டிவி எல்லாம் வச்சுக்கிற நாலு ஃப்ரெண்ட்ஸ் அரட்டை அடிக்கிறோம்.